மூத்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேல மற்ற பிற நீதிபதிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நீதித்துறை வரலாற்றில் இதுவரையில் இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்றதில்லை. ரொம்ப வருத்தமளிக்கிறது. சாமானிய மக்களினுடைய நீதி பெறக்கூடிய புகலிடமாக இருக்கக்கூடிய நீதித்துறை, அதுவும் இந்த நாட்டினுடைய உச்சபட்ச நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இன்றைக்கு ஊடகங்களுக்கு வந்து தங்களுடைய கருத்து மோதல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது வருத்தமளிக்கிறது. இந்த போக்கு நீதித்துறைக்கு நீதித்துறையினுடைய மாண்பிற்கு உகந்ததல்ல. அது இது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இதற்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் இதை வேறு கோணத்தில் பார்த்து இதில் ஒரு முடிவெடுத்திருக்க வேண்டும். இது இதுதான் இந்த நடவடிக்கையில் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஆனால் இது எதை வெளிப்படுத்துகிறது, இது இந்த இந்த செய்திகள் எதை நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால், நான் என்ன நினைக்கிறேன் என்று சொன்னால், நீதித்துறையில் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கியதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை இது அல்ல. நீதித்துறை நிர்வாகம் தொடர்புடையதாக இருக்கிறது. நீதிபதிகள் நியமனம் மற்றும் யார் எந்த வழக்கை நடத்த வேண்டும் என்பது மற்றும் நீதித்துறை நிர்வாகம் தொடர்புடைய பிரச்சனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல்கள். இது இந்த தருணத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது, யோசிக்க வேண்டியது என்னவென்றால், நீதித்துறை நிர்வாகம் என்பதும் நீதிபதிகள் நியமனம் என்பதும் நீதிபதிகளுடைய கையிலேயே இதுவரையில் இருந்து கொண்டிருக்கிறது இருப்பது தொடர வேண்டுமா அல்லது இதற்கு ஒரு மாற்று வடிவத்தை நாம் சிந்திக்க வேண்டுமா என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. ஏனென்று சொன்னால், நீதிபதிகள் என்று சொன்னால் அவர்கள் மீது விமர்சனம் செய்வதற்கு எல்லோரும் அஞ்சுகிறோம். சட்டம் ஒரு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சனம் செய்வதில்தான் நீதிமன்ற அவமதிப்பு என்கிற வகையில் அதற்கான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. ஆனால் நீதிபதிகளுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களாக இருந்தாலும், பொதுமக்களாக இருந்தாலும் பல்வேறு பிரச்சனைகள் நீதிபதிகளுடைய நிர்வாகத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய, மாற்ற வேண்டிய, இந்த தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நடைமுறை மாற்ற வேண்டிய தருணம் இப்பொழுது உருவாகி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். நீதிபதிகள் நியமனத்தில் பல முறை நாங்கள் குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருக்கிறோம். நீதிபதிகளுக்கு வேண்டியவர்களுக்கு நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்கள், சிபாரிசுகள் இருக்கிறது, தகுதியானவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை, சமூக நீதி மறுக்கப்படுகிறது.
சாமானியவர்களுக்கு நீதித்துறையில் வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை என்பதையெல்லாம் குற்றச்சாட்டுகளாக வைக்கின்ற பொழுது பல்வேறு விதத்தில் எங்களுடைய குற்றச்சாட்டுகள் மதிப்பளிக்கப்படவில்லை, உதாசீனப்படுத்தப்பட்டது. நீதிபதிகள் மீது எப்படி விமர்சனம் செய்யலாம் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நீதிபதிகளையே அவர்களே அவருடைய செயல்பாடுகள் தொடர்பாக சக நீதிபதிகள் மீது இந்த குற்றச்சாட்டுகளை வைத்திருப்பது என்பது இதுவரையில் நீதிபதிகள் நிர்வாகம் தொடர்புடைய விமர்சனங்கள் செய்தவர்கள் செய்தது என்பது சரிதான். அந்த வகையில் இதை மத்திய அரசும் சரி, நீதித்துறையும் சரி, நீதித்துறையின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி சிந்திக்க வேண்டும்.
ஆம் பாலு, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.